வணக்கம் நண்பா, உங்கள் ஆர்ஆர்கேவின் நண்பனின் கார்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடியாக பார்த்துருப்பீங்க, பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆமாம் நண்பா, மாருதி எர்டிகா 2020 model, single owner, TN 32 number. வண்டியை பாருங்க, தெளிவாக அழகாக அருமையாக சூப்பராக இருக்குது. எப்பவும் சொல்கிறது தான் நினைக்காதீங்க. இந்த வண்டியில் சின்ன சின்ன கிராச்சஸ் எல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆமாம் நண்பா, ஓடக்கூடிய வண்டியில் சின்ன சின்ன கிராச்சஸ்கள் இருக்கக்கூடியது தான். வண்டி நம்பரை பாருங்க, ஒரு ஃபேன்சி நம்பர் நண்பா, 0101. வண்டியை பாருங்க, தெளிவாக இருக்கு நண்பா. வண்டியோடைய ஓட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு நண்பா. ஆமாம் நண்பா, வெறும் 48,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. வண்டி கம்மியான வண்டி, கம்மியான விலையில கிடைக்க போகுது நண்பா. என்ன விலைன்றது இந்த வீடியோட இறுதியில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன் நண்பா. அந்த பாருங்க நண்பா, வண்டியை உள்ள இன்டீரியர்லாம் வந்து பாருங்க. வண்டியில் ஏர் பேக் வந்துடுது, ஏபிஎஸ் வந்துடுது, மியூசிக் சிஸ்டம் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடுது, ஸ்டீரிங் கண்ட்ரோல் வந்துடுது. வண்டியில் என்ன இல்லை நண்பா, எல்லாம் இருக்கு பாருங்க. இதே போல வண்டி தான் நீங்கள் நிறைய பேர் தேடிக்கிட்டு இருந்தீங்க. ஆமாம் நண்பா, ஏன்னா 7 சீட்ரு இப்போ ரொம்ப அபூர்வமாக தான் விலைக்கு வருது. அப்படியே விலைக்கு வந்தாலுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்கிறது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரிங்க நண்பா, வாங்க நம்ம இந்த வண்டியோட விலையை நம்ம பார்த்துடலாம். வெறும் 8,50,000 ரூபா தான் நம்ம கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் வண்டியை கண்டிப்பாக முடிச்சுக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வரணும் நண்பா. திருநெல்வேலி கேடிசி நகர் வாங்க நண்பா. மேலும் இது போல் பல வண்டிகள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆமாம் நண்பா, இப்போ விட்டுறாதீங்க. ஏன்னா அருமையான வண்டிகளையும் கம்மியான விலையிலையும் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே இருக்கோம், வண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.